ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச கப் கேக் வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஓடிஜி யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு சாஃப்டான கப் கேக் நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டை, அந்த முட்டை கூட ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது ஆட் பண்ணுறதுனால முட்டையோட ஸ்மெல் வந்து நமக்கு ஹெவியாக இருக்காது. ஸோ இப்போ ஒரு மிக்சியில் முக்கால் கப் சர்க்கரை, அந்த சர்க்கரை கூட எடுத்து வச்சுருக்கிற அந்த முட்டை போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். ஸோ கலந்து வச்சுருக்கிற மாவு கூட இப்போ நான் கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட இந்த முட்டை மிக்ஸையும் போட்டு ஒரே டைரெக்ஷனில் லம்ஸ் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரே டைரெக்ஷனில் கலக்கணும். இது கூட கால் கப்பு மில்க் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ ஒரு கேக் மோல்டில் முக்கால் அளவுக்கு இந்த மாவை நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் பொங்கி வராமல் இருக்கும். இப்படி ஒரு டேப் பண்ணிவிட்டு டெக்கரேஷனுக்கு நான் கேஷ்யூ நட் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி பிடிக்கும்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓடிஜியை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கப் கேக்ஸ் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஓடிஜி இல்லாமல் நம்ம அடுப்புலையும் செய்யலாம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.